புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே மணமேல்குடியில் நடைபெற்ற 3ஆம் ஆண்டு மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே வீரன் அழகு முத்துக்கோன் 268ஆம் ஆண்டு குருபூஜை விழாவை முன்னிட்டு நடத்தப்பட்ட 3ஆம் ஆண்டு மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. போட்டியில் மதுரை, திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, தூத்துக்குடி, சிவகங்கை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து கொண்டு வரப்பட்ட மாடுகள் போட்டியில் கலந்து கொண்டன. பெரிய மாடு, நடுமாடு, சின்ன மாடு என 3 பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியில் கலந்து கொண்ட இரட்டை மாட்டு வண்டிகள் நிர்ணயிக்கப்பட்ட பந்தய இலக்கினை நோக்கி ஒன்றை ஒன்று முந்திச் சென்றன. போட்டியில் வெற்றி பெற்ற ஒவ்வொரு பிரிவுகளிலும் முதல் 3 இடங்களை பிடித்த மாட்டின் உரிமையாளர்களுக்கு 3 லட்சம் ரொக்க பரிசு மற்றும் கோப்பைகளும் வழங்கப்பட்டது. பந்தய நிகழ்ச்சியை காண சாலையின் இருபுறமும் 1000த்திற்கும் மேற்பட்ட ரசிகர்கள் கண்டு ரசித்தனர்.
இரண்டாவதாக அரும்பலம் நேஷனல் டைலர் சிதம்பரம் மாந்தாங்குடி மூலையா கோனார் நினைவாக எஸ்.கே. பாலையா. மூன்றாவதாக கலக்க மங்கள மேல்வாதி ஐயனார் நீலாவதி மேல்வாதி ஐயனார் நீலாவதி விச்சூர் மலர்விழி.